ஹலோ கைஸ், என்னோட பேர் கம்பன். எஸ், கம்பராமாயணம் எழுதுன அதே கம்பனோட பேரை தான் எங்கள் அப்பா எனக்கும் வச்சுருக்காரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமாமா.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அடா வேற ஒன்றும் இல்லைங்க, இது நம்மளோட புது பேஜ். ஸோ என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோன்னு வச்சுக்கோங்களேன். புது பேஜா அப்படி என்ன பேச போகிற அப்படிங்கிற கேள்வி தான் உங்களுக்கு வரும்.
இருக்க முடியாது. சாரி, எனக்கு தெரியாது.
பேசுவோம், எதையாவது பேசுவோம். நம்ம நாட்டில் பேசுகிறதுக்கா டாபிக் இல்லை. அரசியல் பற்றி பேசலாம், சினிமா பற்றி பேசலாம், மக்களை பற்றி பேசலாம், மக்களோட பிரச்சனைகளை பற்றி பேசலாம், ஏன் புத்தகங்கள் பற்றி கூட பேசலாம். ஆனால் அதை வெறுமனே சும்மா பேசிட்டு கடந்து போகாமல் அதில் ஒரு சின்ன அரசியல் பார்வையும் ஒரு தெளிவான கருத்து இருக்கிற மாதிரி பேசுவோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
பைதவே இது பதிமூணாம் நம்பர் சேனல். நான் வந்துட்டு வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு,
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
பட் பரவாயில்ல, இந்த தடவை கண்டிப்பாக வீடியோ போட்டுருவோங்க. ஸோ மறக்காமல் நம்ம பேஜ் Guys guys ஒரே நிமிஷம், அதான் பேசலாம் சொல்லியிருந்தோம்ல, டிஸ்கஸ் பண்ணலாம்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சினிமா பற்றி, புக்கு பற்றி, சமூக பிரச்சனைகள் பற்றி, ஏன் மக்கள் போராட்டங்களை பற்றி கூட நம்ம பேசலாம். ஸோ எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்?